உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி நிர்ணயம் தொடர்பிலான கலந்துரையாடல் இந்த வாரம். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் இசாராவின் தாய் மற்றும் சகோதரன் கைது. கெஹலிய ரம்புக்வெலவின் ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று. பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்றைய தினம் மாலை நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ளது. கடந்த பதினேழாம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் முன்வைக்கப்பட்ட பாதீட்டின் மீதான இரண்டாம் வாசிப்பு தொடர்பான விவாதம் கடந்த பதினெட்டாம் திகதி ஆரம்பமானது. அதன்படி இந்த விவாதத்தின் இறுதி நாளான இன்றும் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பாதீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நாளை மறுநாள் இருபத்தி ஏழாம் திகதி ஆரம்பமாக உள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் குறித்து இந்த வாரம் கலந்துரையாடல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி கூடவுள்ளது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதிகள் மற்றும் நேரங்கள் குறித்து கலந்துரையாடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இதேவேளை வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க அம்பாறையில் அண்மையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நிச்சயமாக நடைபெறும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள் பிரதி அமைச்சர் ருவான் செனரட்ன தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவதற்கு தேவையான நிதியை அரசாங்கம் ஏற்கனவே ஒதுக்கியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கண்டியில் தெரிவித்திருந்தார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவதில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு எந்த சட்ட தடையும் இல்லை என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஹெகலிய ரம்புக்வெலவின் சொத்துக்கள் தொடர்பான அசல் ஆவணங்களின் பிரதிகளை வழங்குமாறு உத்தரவு. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைப்பற்றப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் சொத்துக்கள் தொடர்பான அசல் ஆவணங்களின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை அவர்களுக்கு வழங்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. குறித்த ஆணைக்குழுவினால் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக அவர்களின் வங்கிக் கணக்குகள், ஆயுள் காப்புறுதி போன்றவற்றை முடக்குவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் முன்னதாக உத்தரவு பிறப்பித்திருந்தது.
எனினும் இது தொடர்பாக கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் சார்பாக நேற்றைய தினம் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்ற உத்தரவுகளால் முடக்கப்பட்டுள்ள தங்கள் தரப்பினர்களுக்கு அவர்களது சொத்துக்கள் தொடர்பான அசல் ஆவணங்களின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை வழங்குமாறு கோரிக்கை விடுத்தனர். குறித்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபெந்திகே அசல் ஆவணங்களின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை விண்ணப்பதாரர்களுக்கு வழங்குமாறு உத்தரவிட்டார். அத்துமீறும் மீனவர்களை கட்டுப்படுத்த இந்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், மொஹமட் ஆலம் தெரிவிப்பு. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடும் மீனவர்களை கட்டுப்படுத்துவதற்கு இந்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளர் முகமட் ஆலம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இலங்கை கடற்பரப்பில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட முப்பத்தி ரெண்டு இந்திய மீனவர்களும் எதிர்வரும் மார்ச் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இசாரா செல்வந்தியின் தாயும் தம்பியும் கைது. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பான தகவல்களை மறைத்ததாகவும் அதற்கு உதவி செய்த குற்றச்சாட்டின் பேரிலேயே இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட நபர்கள் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான பிக்புர தேவகே சமிது திவங்க மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான சேசத் புரதேவகே சமந்தி ஆவார். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்திற்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இசாரா செல்வந்தி என்ற பெண்ணின் தாயார் மற்றும் சகோதரன் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக தெரிவித்து இதுவரை பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.